ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்க, சைட்டு இங்கே பக்கத்தில் தான் சொன்னாங்க. இந்த பால் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடுன்னு சொல்லி சொன்னாங்க. சைட்டு இங்கே தாங்க இருக்குது. சைட்டுக்கு வந்தாச்சு. இதாங்க சைட்டு. ஆக்சுவலாக இந்த மாதிரி சின்ன மேடு இருந்ததுன்னு வைங்க, வண்டியை டேர்ன் பண்ணும்போது பக்கெட்டை ஃப்ரண்ட் பக்கெட் வந்து கொஞ்சம் மேலே தூக்கிக்கணும். அப்படி இல்லைன்னு வைங்க, டயர் வந்துட்டு கீழே இருக்கும், பக்கெட் வந்துட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி போகிறதுனால பக்கெட் வந்துட்டு அந்த மண்ணில் அந்த ஸ்லோப்பில் தட்டும். அதனால் கொஞ்சம் தூக்கிட்டு மேட்டில் போகிறது பெஸ்ட்டு. அப்புறம் மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னு வைங்க, ரொம்ப ஸ்லோப்பாக இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு பக்கெட்டை தூக்கிட்டு ஏறக்கூடாது, பக்கெட்டை கீழே இறக்கிட்டு தான் வண்டியை மேலே ஏற்றணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெயிட் வந்துட்டு கம்மியாயிரும் மேலே தூக்கும் போது. ஆக்சுவலாக இது சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு சம்மந்தப்பட்டது. கொஞ்சம் சயின்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தண்ணி நேற்று சரியான மழைங்க, அதனால எல்லா பக்கமும் தண்ணியாக நிற்கிது. என்ன வேலைன்னு சொல்லி கேட்டுக்கலாம்.
அண்ணா எதுனா எடுக்கிறது? இதுங்களா?
இந்த மண்ணெல்லாம் பூரா எடுத்து ஒரு பக்கம் குட்டானா போட்டு பாரு, கதிர்வேல் போட்டுக்கிறாரு பாரு. இது மாதிரி கல் இல்லாத எடுத்து ஒரு பக்கம் போட்டு இங்கே பாரு, நேற்று வெடிச்சு பாரு, நீ நிற்கிற பாரு, துணி வச்சிருக்கேன் பாரு, அதான அதெல்லாம் வெடிச்சுது.
ஆமாம். ஆ வெடிச்சதா அது? இந்த பக்கம் தானே?
அந்த இடம் அதெல்லாம் பூரா நறுக்கு திருத்து ஆரம் போட்டதான் நாங்கள் எவத்தில் வராதுக்கு தான் அத்தனை சேர்த்து வச்சிருவோம் புள்ளி வச்சுட்டு இந்த வாக்கியக்கார இருக்கிற கல்லை பேத்துட்டு இந்த இது வரைக்கும் பேத்து இதெல்லாம் இந்த சைஸ் கல்லெல்லாம் எடுத்து இந்த பக்கம் போட்டுரு.
சரிங்கண்ணா. ஆ
இந்த வாரம் வண்டி ஓத்து கழட்டி விட்டுரு.
எந்திரிச்சு வந்து கேட்டுங்க. இந்த வாக்கைக்கிறேன்னா இதுதானே?
வர வர வாய்க்கால் சுத்தம் பண்ணால் தான் நாங்கள் ஓட்ட முடியும், இல்லைன்னு நின்று போயிடும். வாய்க்கால் ஆழமாக வேணும், நம்ம தண்ணி போகாதோம்.
இது எடுக்கிறதா அப்போ கருங்கல் கட்டடத்தை? கருங்கல் கட்டடத்தை எடுக்கிறதா?
அதுதான் வாய்க்கால் சரியாக தீ கட்டிவிட்டாங்க, தண்ணி போக மாட்டேங்குது.
ஆ
நேற்று வாங்க என்ன கேட்டாங்க, தண்ணி போகங்களா கேளுங்க அப்படின்னு.
ஆ
எப்படி போக தண்ணி இங்கேருந்து எப்படி போய் வாட்டம்?
இந்த இடத்துல மேடு இருக்குது.
இதெல்லாம் மேலே இருக்குது.
ஆமாம். இதில்
இந்த கல்லை என்ன பண்ணுறேன்னா இந்த சைஸ் கல்லெல்லாம் பிடிச்சி ஒத்தாது எடுத்து அந்த பக்கம் குத்தானை போட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
சரிண்ணா.
இந்த வலிச்சு எல்லாமே அள்ளிடு.
அது வரைக்குமா?
அந்த இதான் இந்த கல் வரைக்கும் அள்ளிடு எல்லாமே.
சரிண்ணா.
இதான் அந்த எங்கே கல் கிடக்குது அது வரைக்கும் அந்த கல்லாடு எல்லாமே எடுத்து விட்டுரு.
ம் ம் சரிண்ணா.
எடுத்துவிட்டு இந்த மண்ணை ஃபஸ்ட்டு நல்ல மண்ணெல்லாம் எடுத்து அந்த பக்கம் குட்டான் போட்டுக்கோ. அப்புறம் ஏன்னா மண்ணுக்கு சிரமம் போயிடும் நம்மளுக்கு.
சரிண்ணா சரிண்ணா.
எடுத்துட்டு போட்டுட்டு மண்ணை ஒரு பக்கம் தள்ளிட்டு, அந்த கல்லை கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி பக்கெட் விட்டு மேல் டாப்பு தள்ளிவிட்டு இந்த மண்ணை எடுத்து அந்த பக்கம் போட்டுக்க.
மண் அந்த பக்கம் போட்டுக்கலாமா? ஆ ஆ சரிண்ணா.
அப்புறம் இந்த கல்லை அள்ளி ஒரு பக்கம் குட்டானா போட்டுட்டு அப்புறம் மண்ணு கொண்டாந்து அதுக்குன்னு போட்டு நம்ம எடுத்து விட்டோம்னா வேலை பிடிச்சி அப்புறம் நீ இழுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ சரிண்ணா.
வேலை இருக்குது இன்னைக்கு, இது இன்னைக்கு பொழுதே வேலை இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா.
பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த குழி மூடிடுறது.
ம்
இப்போ நாங்கள் வேலையை கூட தலை வச்சு விட்டுறது இல்லை, இது தோண்டி தோண்டி இழுத்துட்டு போயிடுது இந்த சந்திலேருந்து.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆமாம், உங்களுக்கு ஓட்டுறதுக்கு வேணும்ல.
இதுதான் இது கொஞ்சமாக சந்து இப்படி இழுத்துக்கணும்.
சரிண்ணா சரி, நான் ஃபஸ்ட்டு இதை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் ஓட்டிகிட்ருங்க.
இதே அள்ளி எல்லாம் சுத்தம் பண்ணிடு.
ஆ
அப்புறமா நீ எல்லாம் பிடுங்க பிடுங்க அப்புறம் எவத்தில் வராது இருக்குதா அந்த இடத்துல கிட்ட நெருக்கி வச்சுக்கிறேன்.
ம் சரிண்ணா.
நெருக்கி வச்சு மருந்து போட்டுட்டு நீ அதுக்குள்ள தான் அந்த பாரு அந்த மண் குட்டாங்க கிடக்குதுல அது வெடிச்சு விட்டான்.
ம் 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 ம்
அதெல்லாம் மண்ணை தூரம் எடுத்துட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து மேலே போட்டு அந்த மண்ணை குழியில் போட்டு முடிகிற அவ்வளோதான்.
சரிண்ணா.
ஏன் நீ கதிர்வேல் வரலையாம்மா?
இல்லைண்ணா வரலண்ணா இன்னைக்கு.
இதோ சொன்னா அப்படின்னா வேற ஆள் தானே அனுப்புகிற அப்படின்னா அப்படியே சரி அவனுக்கு தெரியாத வேலை நீ சொல்லிடு, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிட்டு.
ஆ சரிங்கண்ணா. சரி, இந்த மிஷினை மட்டும் எடுத்துடுங்க, நான் இங்கே ஃபஸ்ட்டு இதை எடுத்து விட்டுறேன்.
கழிக்கிறேன் யாருக்கு போது அது எடுத்து நாங்கள் அந்த வைக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஆ ஆ
ஓட்டு மட்டும் கழிச்சிட்டு போது நீ சந்தில் வா.
சரிண்ணா. ஓகேங்க, வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்க, வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கெட்டை கொண்டு போயிட்டு ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அவர் சொன்ன வேலையை செய்வோம். பக்கெட்டை வந்துட்டு நமக்கு இடைஞ்சல் இல்லாத இடத்துல ஒரு இடத்துல போட்டு வச்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வாய்க்கால்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த வாய்க்காலை வந்துட்டு அந்த கல்லை நவுத்தி விட்டோம்னா அவங்களுக்கு வேலை வந்துட்டு கெடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக எப்படி பார்த்தாலும் அந்த குழியெல்லாம் மூடும். நான் எப்படி இருந்தாலும் குழியெல்லாம் மூடும்னா இது இந்த லூசு.
தலை இருக்குது பாத்தியா? தலை
சரி ரைட் விடுங்க. ஓகே, எடுத்த வரைக்கும் போதுங்க. மீதி வந்துட்டு அந்த கருங்கல் கட்டடத்தை எடுத்து போட்டுருவோம். ஆனா ஒரு கட்டடம் எடுத்தா போதும்ல, இது வரைக்கும் போமா? அந்த சைடு குழி இருக்கிறதுனால தலைவர் அந்த சைடு தள்ள சொல்றாப்புல, அதுவும் பெஸ்ட்டு தான்.
ஏன்னா இதுக்கு மேலே அந்த கல்லை தள்ளணும்னு வைங்க, அந்த சைடு கட்டடம் இருக்குது, கட்டடத்தில் லோடு வந்துச்சுன்னா அந்த கட்டடம் சேர்ந்து போயிடும். அதனால இந்த பக்கமே இழுத்துப்போம், சேர்த்த வாரி எடுத்துடுவோம். நான் வந்துக்கண்ணா. ஓகே, எவ்வளோ ஆழம் வருதோ அவ்வளோ ஆழத்தை எடுத்து விட்டுருவோம். இந்த இடத்துல கூட்டி வச்சுட்டு வண்டி பின்னாடி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நூற்றுறதாங்க பெஸ்ட்டு. ஆக்சுவலாக இங்கே மண்ணு தான் இருக்குது, கல் அந்த அளவுக்கு இல்லையே. தண்ணி போகிற அளவுக்கு இந்த மண்ணை மட்டும் சுத்தம் பண்ணால் போதும். கல்லையா கட்டடத்தையா எடுக்கிறதா? கல்லையும் சேர்த்து எடுக்க சொல்லிட்டாப்புல. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பக்கெட்டை மடக்கி போட்டு அப்படியே இழுக்கணும். அப்போதான் மண் சுத்தமாக வரும்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி மண் சுத்தமாக வராது. அப்புறம் அவங்களுக்கு மம்டியில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட வேலை வரும் அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு டீத்தில் இருக்கு, டீத்தோட சேர்த்து நம்ம நிறைய மண் இருக்கிறத எடுத்துட்டு அதுக்கப்புறமா பக்கெட்டை மடக்கி பக்கெட்டோட சேர்த்து எடுக்கணும். நான் சைடு போகும்ல. ஓகேங்க, வண்டி பின்னாடி நிறுத்தி விட்டு அதுக்கப்புறம் பாக்கி இந்த சைடு இந்த கட்டடம் வரைக்கும் எடுக்க சொன்னாங்க. அந்த பெரிய கட்டடம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவுட்ரு இல்லாமல் ரெண்டு பக்கமும் கட்டி சென்டரில் கல் போட்டு பாதி விட்டுருக்குறாங்கல்ல.
இடையில மெஷின் இருந்தது, இந்த பக்கம் இருக்கா? ஓகேங்க. ரெண்டே எடுத்துறதா? ஆக்சுவலாக ஒன்று மட்டும் எடுத்தால் போதுன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிளானை மாற்றிட்டாங்க, ரெண்டையும் சேர்த்து எடுக்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரிண்ணா போதுமாம்மா. ஃபஸ்ட்டு நிறையா இருக்கிறதெல்லாம் பக்கெட்டை போட்டு அப்படியே தள்ளி விட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணுறது. ஃபினிஷிங்னா ஃபுல் ஃபினிஷிங் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கல் தானே, ஒரு இடத்துல மேடாக இருக்கும், ஒரு இடத்துல பள்ளமாக இருக்கும். அதனால் வந்துட்டு பார்த்து கொஞ்சம் நேக்காக பக்கெட்டு மடக்க வேண்டிய இடத்துல மடக்கி ஓப்பன் பண்ணி டீத்தில் எடுக்க வேண்டிய இடத்துல டீத்துலையும் எடுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பக்கெட்டில் வந்துட்டு வலிச்சு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு இடத்துல மேடு இருக்கா, மேடு தாண்டினோடனே பள்ளம், பள்ளத்தில் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்கெட்டை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி தள்ளிட்டு போகணும். பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல அப்படியே லைட்டாக ஒரு நிறவு பக்கெட்டை மடக்கி ஒரு இழு இழுத்தோம்னா மொத்தமாக வருங்க. மண் கொஞ்சம் கம்மியாக தான் அடியில் நிற்கும். அதனால் பக்கெட்டை மடக்கி லைட்டாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டு பாதி பக்கெட்டு பாதி டீத்து வச்சு இழுக்கணும். ஓகே, இப்போ பாதி பக்கெட்டு பாதி டீத்து. ஆக்சுவலாக இந்த கல்லை தனியாக பிரிக்கிறது வந்துட்டு கடைசியில் வந்துட்டு இந்த மண்ணை இதையும் சேர்த்து ஒன்றா போட்டிருக்கிறோம்ல, டீத்தை மட்டும் வச்சு ரெண்டு இந்த பக்கமும் ரைட்லேயும் ரெண்டு ஸ்விங் பண்ணோம்னா கல் தனியாக வந்துடும். இப்போவே நம்ம கல்லை பொறுக்கிட்டு இருந்தோம்னா வேலை ஆகாது.
ஓகேங்க, அவ்வளோதாங்க, எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஸ்விங் பண்ணோம்னா ஓரளவுக்கு சைட்டு சுத்தமாயிரும். நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டிக்கை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்விங் பண்ணும்போதே க்ளோஸ் பண்ணணும், அப்போ தான்.
ஓகே, சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இடையில வந்துட்டு பாதியிலே கட் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ பாட்டுக்கு நான் ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினச்சிட்டு நிறைய பேசிட்டேங்க. ஸ்விங் கண்ட்ரோலை பற்றிலாம் நிறைய பேசிகிட்டு இருந்தேன். அதாவது வந்துட்டு அந்த மேடு பள்ளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கல் பாறையிலெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்துட்டு எப்படி ஃபினிஷிங்காக மண்ணை வந்துட்டு சுத்தமாக எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்விங் கண்ட்ரோலை பற்றி நிறைய சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது ரெக்கார்ட் ஆகலை. நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்திருக்கேன். ஆக்சுவலாக கடைசியில் இப்போ எடிட் பண்ணும்போது தான் நான் கவனித்தேன், அந்த ஃபுட்டேஜ் வந்துட்டு அதில் இல்லை, பேட்டரி லோவாகி ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்கு இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டில் கூட சொல்லியிருப்பேன். பட் ஆனால் நேரில், அதாவது நானாக வந்து உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு இன்னும் நிறைய டீட்டெயிலோட வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர், பார்த்து சுதானமாக வண்டி விட்டுங்க. நைட்டு இப்போ மணி 1 மணி, தூக்க காலத்தில் தான் இருக்கேன். இருந்தாலுமே சொல்லணுன்ட்டு ஒரு இது, அவ்வளோதான். சொல்ல மறந்துட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வேற என்ன, இன்னொரு புது சேனல் ஒன்று இருக்குதுங்க, SVN JCB vlogsன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த சேனல் வந்துட்டு டவுன் ஆயிருச்சுங்க. அதனால தான் புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுலேயும் நல்ல புது புது கண்டென்ட்டாக நல்ல நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய வரும். அதனால் மறக்காமல் வந்துட்டு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.